Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th மேக்ஸில் எக்ஸசைஸ் 1.4ல் செகண்ட் சம் தேர்டு சம் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ செகண்ட் சம்மில் என்ன பண்ணியிருக்குன்னா எஃப் கொடுத்துருக்காங்க, ஏலேருந்து பி வரைக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏ இருக்குது, பி இருக்குது. அதில் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் பை 2 மைனஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்ததுனாலே முதல்ல அதையெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதனுடைய நிழல் உருக்கள் எல்லாமே கண்டுபிடிக்கணும். உருக்கள் எங்கே இருக்குது? ஏழு இருக்குது, நிழல் உரு இதில் இருக்குது. அதாவது எலமெண்ட்ஸ் எல்லாமே ஏழுலேருந்து எடுக்கணும், அதனுடைய ஆன்சர் எலமெண்ட்ஸ் எல்லாமே பியில் வரணும். ஓகேவா? அப்போ ஏ இருக்குது, பி இருக்குது. அந்த ஏழு இருக்கிற 2 4 6 10 12 எக்ஸுக்கு பதிலாக போட்டுக்கிட்டே வாங்க. இதை முதல்ல இப்படி எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக f of 2, f of 4, f of 6, f of 10, f of 12, இந்த இதில் இருக்கிறது எல்லாமே இங்கே எழுதிக்கணும். ஓகேவா? அடுத்து இதை எப்படி எழுதலாம்னா எக்ஸை ரெண்டால் வகுக்கணும் மைனஸ் 1ன்னு இருக்குது இல்லையா? அது எப்படி பண்ணலான்னா எக்ஸுக்கு பதிலாக ப்ராக்கெட் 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 போட்டுக்கிட்டே வாங்க. By 2 by 2 by 2 எல்லாத்துலேயும் போடுங்க. அப்புறம் -1 -1 -1 எல்லாத்துலேயும் தனியாக போட்டுக்கோ. அதுக்கப்புறம் எக்ஸில் என்ன பண்ணணும்? இந்த ரெண்டை தூக்கி போடு, நாலை தூக்கி போடு, ஆறை தூக்கி போடு, 10 தூக்கி போடு, 12 தூக்கி போடு. ஓகேவா? அதுக்கப்புறம் இதை மைனஸ் பண்ணலாமா? 2 பை 2னா 1, -1 -1 எல்லாத்துலேயும் போட்டுக்கோங்க. இந்த டிவைட் பண்ண ஆன்சர் மட்டும் முதல்ல போடு. 2 ரெண்டால் பண்ணால் 1, 4 ரெண்டால் வகுத்தா 2, இது 3, 5, இது 6, -1 எல்லாத்துலேயும். இந்த -1 தனியாக இருக்கிறனால அதை அப்படியே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் சப்ராக்ட் பண்ணி எழுதுங்க. 0 1 2 4 5ன்னு வந்துருச்சு. இப்போ இது எல்லாமே இந்த ரெண்டாவது செட்டு பியில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். பியில் இருக்கா? 0 தான் இருக்குது, இருக்குன்னு எழுதுங்க. பியில் இருக்குது, 0 பியில் உள்ளது, அதாவது 0 பிலாங்ஸ் டு பி அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அதே மாதிரி 1க்கு belongs to B, 2 belongs to B, 4 இருக்குது, 5 இருக்குது, எழுதியாச்சா? ஓகே, இதை முதல்ல கண்டுபிடிச்சி வச்சுருக்கணும். என்ன கேள்வி கேட்டாலும் இதெல்லாம் என்ன வேணாலும் கேட்கலாம். ஓகேவா? இது எது கேட்டாலுமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எழுதி அதிலிருந்து நம்ம value f of x value எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். இப்போது உன்னுடைய கொஷினை பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்குன்னா வரிசை ஜோடிகளின் கணம் அப்படின்னு கேட்டிருக்கு. வரிசை ஜோடிகள்னால் எப்படி எழுதுவோம்? ஜோடி ஜோடியாக சேர்த்து எழுதுமா? செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள், அதை மறந்துட வேண்டாம். செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள், எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ எழுதுங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் வேல்யூ 2, அதுக்கான ஒய் வேல்யூ 0, அடுத்த 4 1 6 2 இதை எழுதியாச்சா? 10 4 12 5 இது வரைக்கும் தான் இருக்குது. அப்போது வரிசை ஜோடிகளின் கணம் எழுதியாச்சா? ஓகே, அடுத்தது அட்டவணை இருக்குது, அம்புக்குறி படம் இருக்குது. இது ரெண்டும் ஏன் பக்கத்தில் பக்கத்தில் வரைஞ்சிருக்கேன்னா ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னு பாருங்கள். அட்டவணைன்னு சொல்லும்போது எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ் போடுவோம்.
ஓகேவா? அம்புக்குறி படத்தில் அவங்க ஏதாவது பேர் கொடுத்தா அதையே தான் எழுதணும், ஏபின்னு எழுதணும். அட்டவணையில் எக்ஸு கீழே என்ன எழுதுவோம்? இந்த ஏக்கு பதிலாக அந்த ஏல இருக்கிற எக்ஸ் எல்லாமே இங்கே என்னெல்லாம் எடுத்து எழுதணுமோ அதையெல்லாம் எழுதணும். ஓகே, ஒய் இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்ன வரணும்? இந்த ஆன்சர் என்னெல்லாம் வந்துச்சோ அதை மட்டும்தான் எழுதணும். நேராக நேராக 2க்கு 0, 4க்கு 1, அது மாதிரி 12க்கு 5 வரைக்கும் எழுதியிருக்கோம். ஓகேவா? சரி, இதே அம்புக்குறி படத்தில் என்ன பண்ணுவோம்னா ஏல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி ஏழு எழுதணும். பியில் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே எடுத்து எழுது. அதில் எது மேப்பாக இருக்குன்னு எழுது. 2 0க்கு மேப்பாக இருக்குது, 4 1க்கு போயிருச்சு, அம்புக்குறி அங்கே போகணும். ஏயிலிருந்து பிக்கு இப்படி தான் வரணும். இங்கே ஏ இருக்குது, இங்கே பிக்கு போகுதுங்கிறனால அதை அப்படி போடணும். 12லேருந்து 5 வரைக்கும் குறிச்சிட்டோன்னா இங்கே மிச்சம் 9 இருக்குது பார்த்தீங்களா? அதே அட்டவணையில் 9 வரக்கூடாது. இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசம் நல்லா தெரியணுங்கிறக்காக தான் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். அடுத்தது கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா வரைபடம். வரைபடம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இப்படி வரைஞ்சிக்கிறோம் நம்ம. மேலே ஒய், ஒய் டேஷ், இந்த பக்கம் எக்ஸ், சாப்பிட்ற கை பக்கம் எக்ஸு, நல்லா ஞாபகம். இந்த சைடு எக்ஸ் டேஷ், நடுவில் 0 குறிச்சிருக்கா. ஓகே, இந்த எக்ஸ் வேல்யூ எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 4 6 8 10 12ன்னு வருதா? அப்போ 2 4 6ன்னு குறிச்சிக்கோங்க. இதில் 8 இல்லை, நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. 0லேருந்து 2ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு ரெண்டாக வித்தியாசமாக எல்லா நம்பரையும் எழுதுங்க. அதே மாதிரி இதில் பார்த்தா 1 2 3 4 எடுத்துக்கலாமா? ஓகே, 1 2 3 4ன்னு எழுதிக்கோங்க. 9 வரைக்கும் எழுதணும், நான் 6 வரைக்கும் தான் எழுதியிருக்கேன், அவ்வளோதான் மார்க் பண்ணணுன்ட்டு. ஓகேவா? நீங்கள் இன்னும் கொஞ்சம் எழுதலாம், 10 வரைக்கும் எழுதி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் இதை மட்டும் மார்க் பண்ணு. 2 0 இதை மார்க் பண்ணியிருக்கா, எழுதிக்கோங்க. 4, 1 4 எக்ஸில் ஒய்யில் 1. ஓகேவா? அடுத்த 6 ஒய்யில் 2, அடுத்த 10 4 பாருங்க. இது 8 இல்லை, அதனால் அதை குறிக்கவே வேண்டாம். எக்ஸில் 10 ஒய்யில் 4 சேர்ற இடத்துல ஒரு டாட் வச்சுக்கோ. இதில் 12, இதில் 5. இந்த மாதிரி வரையும் போது நீங்கள் ஒரு ஸ்கேல் யூஸ் பண்ணி இந்த ஆக்சஸ் வரைஞ்சி இந்த ஆக்சஸும் வரைஞ்சிட்டு 0 குறிச்சிட்டீங்கன்னா 0லேருந்து உன் ஸ்கேலை வச்சு ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கும் டாட் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் மார்க் பண்ணால் நல்லா அழகாக கிடைக்கும். ஓகே, இதுவும் அதே மாதிரி தான் 0லேருந்து ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கும் இப்படி டாட் வச்சுக்கிட்டே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணினா அழகாக கிடைக்கும். ஓகேவா? இந்த சம் புரிஞ்சிருச்சா? ஓகே, இப்போ தேர்ட் சம் போகிறதுக்கு முன்னால் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேர்ட் சம்முக்கு போகலாமா? தேர்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்குன்னா, இதில் மாதிரி எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு ஒரு ஈக்குவேஷன் கொடுக்கல. அதுக்கு பதிலாக எஃப்ல அப்படியே அவங்க ஆர்டர் பேர் அப்படியே கொடுத்துட்டாங்க, வரிசை ஜோடிகள் அப்படியே கொடுத்துட்டாங்க. அது கொடுத்தா ரொம்ப ஈஸி. வரிசை ஜோடிகளே கொடுத்துட்டாங்கன்னா இதை பார்த்து அம்புக்குறி படம் வரைஞ்சிடலாமா? இதுக்கெல்லாம் எதுவுமே பேர்லாம் தரல. நானாக ஏ வச்சுட்டேன், பியும் வச்சுக்கிட்டேன். நீ பிக்யூன்னு வச்சுக்கலாம், எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் ஃபஸ்ட் எலமெண்ட்ஸ் மட்டும் 1 2 3 4 5 மட்டும் எடுத்து 7 எழுதிக்கோ.
அது எல்லாமே எதுக்கு மேப் ஆகிருக்கு? ரெண்டாவது எலமெண்ட்டு 2 2 2 3 4. 2 3 தடவை வந்துன்னா நம்ம ஒரு தடவை தான் எழுதணும். அப்புறம் 3 4 எழுதிக்கோங்க. ஆனால் மேப் பண்ணும்போது அம்புக்குறி படங்கிறதுனால என்ன பண்ணுவேன்? 1 2க்கு போகுது, 2 2க்கு, 3 2க்கு, இப்படியே குறிச்சிட்டு அடுத்த 4 தான் வேறு போகுது, 3க்கு, 5 4க்கு போயிருச்சு. இப்படி அம்புக்குறியை போட்டு வச்சுக்கணும். ஓகேவா? இதே மாதிரி அட்டவணை என்ன எழுதுவீங்க? தலைப்பே வந்து அட்டவணையினாலே எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ் தான் வரணும். எக்ஸில் என்னெல்லாம் இருக்குது? 1 2 3 4 5 எழுதியாச்சா? இங்கே என்னெல்லாம் இருக்குது? 2 3 4. அந்த 2 3ஓடையும் மேப் ஆகிருக்கு. அப்போ 2 2 2 எழுதிட்டு தான் 3 4. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுதா? இங்கே நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேவா? இந்த வித்தியாசத்தை நல்லா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அம்புக்குறி படம்னா எப்படி பண்ணணும், அட்டவணை.